ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்காந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான செவ்வாய் பகவானின் பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, ஜீவனாதிபதி. இந்த கும்பராசிக்காரர்கள் ஏன் உழைச்சி முன்னேறாங்கன்னு தெரியுறதா? இப்போ முயற்சிகளை அவங்க என்றைக்குமே வந்து கைவிட மாட்டாங்க. எந்த சோகத்துலேயும் சரி, எந்த பிரச்சனையிலையும் சரி, அந்த முயற்சிகளை அவங்க கைவிடவே மாட்டீங்க நீங்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானாதிபதிங்கிறத விட ஜீவனாதிபதி. அதனால தான் இந்த ஜீவனம் உங்களுக்கு எப்போவுமே வந்து பெருசாக இருக்குது. கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கனாலே ஒரு உயர்வான நிலைமையில் இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உழைச்சாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இரண்டாம் இடத்த அதிபதி குரு பகவான். ஆக நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ இந்த சகாயாதிபதி முயற்சியை தூண்டி விடுவார். முயற்சியை தூண்டி விட்டதுனால வருமானம் வந்துடும். அதனால தான் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பம் போல் உயர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க செயல்படுத்துகிறீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜென்மராசியில் சனி பகவானோட சேர்ந்துட்டு டூயட் பாடிட்டு உங்கள் மனசை குழப்பின்னு இருந்தார், டென்ஷன் பண்ணியிருந்தார். நீங்களும் சமாளித்து சமாளித்து ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் அப்படி இப்படி தராசு மாதிரி ஆட்டிக்கிட்டு இருந்தார். நீங்களும் சமாளித்து சமாளித்து உத்தியோகத்துலேயும் தொழில் வியாபாரத்துலேயும் சரி எல்லாத்துலேயும், முக்கியமாக குடும்பத்தில். குடும்பம் சொல்லுங்கள், குடும்பத்தில் நம்ம சம் சந்தோஷமாக இருந்தால் தான் உத்தியோகத்தில் போய் நிம்மதியாக வேலை பார்க்க முடியும், தொழில் வியாபாரத்தை கவனிக்க முடியும். குடும்பத்தில் பிரச்சனை எப்படி போய் உத்தியோகத்தில் பார்க்க முடியும்? ஆனால் நீங்கள் சமாளிக்கிறீங்க.
எல்லாத்தையும் சமாளிக்கிறீங்க, சமாளித்து சமாளித்து வெற்றி அடையிறீங்க. என்ன அந்த முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்க்க முடியல. சில நேரங்களில் டப்புன்னு ஏறிடுறது, என்ன பண்ணுறது? சரி, அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இப்போ என்ன அப்படின்னா, அவர் வந்து ஜென்மராசியை விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ரெண்டாம் இடத்துக்கு வர்றது செவ்வாய் பகவான் நல்லது தான். மங்களக்காரகன் ரெண்டாம் இடம் வர்றது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ஏற்கனவே அங்கே ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார், சூரிய பகவான் உட்காந்துட்டு இருக்கார். கொஞ்சம் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அதே சமயம் நீங்கள் கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தையில். அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும். எல்லாமே ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது அப்படின்னாலும் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உத்தியோகத்தில் மேலதிகாரிகளெல்லாம் அனுசரித்து போங்க. சாதாரணமாக நீங்கள் அனுசரித்து போவீங்க, நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இருந்தாலும் ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். என்னென்னா, அப்படியே அவங்கள மெயின்டைன் பண்ணி அப்படியே போயிட்டுருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது பணியாளர்கள் அவங்கக்கிட்டலாம் நல்ல வேலை வாங்குங்க. எப்படி அனுசரித்து போய் வேலை வாங்குங்க, சரியா? அந்த மாதிரி பண்ணிங்கனாலே நல்லது. புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அனுபவம் இருக்கிறவங்கள கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களோட ஆலோசனைகளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தொழில் தொடங்குறது நல்லது. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு தனவரவு வரும். எப்படின்னா, அவங்க ரொம்ப நாளாக ஏதோ யார்கிட்டயோ பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் வரல, அந்த பணம் இப்போ வரத்துக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. படிக்கிற குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள்லாம் சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சில நேரங்களில் மனசு அப்படியே சஞ்சலமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து தூக்கி வச்சுட்டு நல்லா படிக்கணும். ரெண்டாவது, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் விட்டுறணும். என்னென்னா, இந்த செல்ஃபோன் பார்க்குறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, பசங்களோட அரட்டை அடிக்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அது கொஞ்ச நேரம், அதாவது விளையாட்டுங்கிறது கொஞ்ச நேரம், படிக்கிறது கொஞ்ச நேரம். அதனால் அந்த படிப்பை விட்டுறக்கூடாது. படிப்பு நேரத்தில் விளையாடக்கூடாது, விளையாடுற நேரத்தில் படிக்கக்கூடாது. அதனால் எல்லாமே வந்து time to eat, time to sleep அப்படிங்கிற மாதிரி அப்படி போகணும். போனீங்கனாலே குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சி எதிர்காலம் இருக்குங்க. அடுத்ததாக விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க, போதும். வேறு ஒன்றும் இல்லை, தியானம் பண்ணுங்கள். முருகா முருகா முருகான்னு உங்களுக்கு என்ன தெரியுதோ சொல்லுங்கள், போதும். பெருசாலாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் முருகன் கோயிலில் போயிட்டு முருகன் சன்னதியில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அந்த பிரார்த்தனையை பண்ணிட்டு வாங்கோ. இந்த முப்பத்தொன்பது நாட்கள் மீனராசியில் இருக்கும் செவ்வாய் பகவான், சூரிய பகவான் மற்றும் ராகு பகவானோடு இணைந்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.